அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம்கே விழுதுராம் படிக்கிறேன். இன்னைக்கு ஆஹ், என்ன கதை தேர்ந்தெடுத்திருக்கேன்னா, அப்பாவின் அம்மா என்ற சிறுகதைகள். இதை வந்துட்டு எழுத்தாளர் சுமத்ரா அபிமன்னன் எழுதியிருக்காங்க. இந்த கதை பேசிக்கலி பாத்தீங்கன்னா ஒரு அப்பாவுக்கும் மகளுக்கும் உள்ள ஒரு ஆஹ், பாசம், ஒரு அன்பு, அதை பற்றி காட்டுகிறது. அப்ப இவங்க மக என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்க அப்பாவுக்கு ஸ்பெஷலா சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஆஹ், என்ன மார்க்கெட் போயிருக்காங்க. இதான் முதல்ல அவங்க மார்க்கெட் போறாங்க. அந்த கோழிகளோட கவுச்சி வாடை, ஆஹ் அந்த கோழிகள் இறக்குற ச- மரண ஓலம், அதெல்லாம் அவங்க கேட்டதே இல்லை. அப்ப இதுதான் முத வாட்டி போயிட்டு அவங்க அப்பாவுக்கு பிடிக்குமே அப்படின்னு பசாருக்கு போய் ஜாமான் வாங்க போறாங்க சமைக்கிறதுக்காக. அப்ப இவங்க என்ன, இவங்க வந்துட்டு எங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டாங்க, நான் சமைச்சோன்னே கால் பண்றேன், நீங்க ஹஸ்பண்டை கூட்டி எங்க அப்பாவை கூட்டிட்டு வந்துருங்க போயிட்டு. அப்புறம் அவங்க என்ன அம்மாக்கு கால் பண்ணிருக்காங்க, அப்பா அ- அம்மா அப்பாவுக்கு வந்துட்டு நான் சமைக்க போறேன், என்ன சமைக்கலாம் அப்படின்னு. அப்ப அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, இல்லம்மா உங்க அப்பாக்கு இப்ப எல்லாம் வந்துட்டு அசைவம் பிடிக்கிறது இல்ல, சைவமா புடி தான் சமைக்க சாப்பிடுறாரு, நல்லா சாம்பாரை வச்சுட்டு அஹ், ஏதாச்சும் பைத்தங்க அந்த மாதிரி ஏதாச்சும் பெரட்டிடு அப்படின்னு சொன்னதுக்கு இவங்க சொல்றாங்க, இவங்க மகன், என்னம்மா அப்பா அவ்வளவு அசைவம் சாப்பிடுவாரு, இப்ப என்ன சாப்பிட மாட்டேங்கிறாரா அப்படின்ட்டு கேட்டுட்டு ஆஹ் ஏன்னா ஒரு கோவமாயிட்டாங்க. அப்ப சரி அம்மா சொல்றாங்க நம்ம அதை கேட்போம் அப்படின்ட்டு அப்பாவுக்கு பிடிச்ச பைத்தங்காய் சாம்பார்லாம் சேர்த்து ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமைச்சுக்கிட்டு இருக்கும் போது ஆஹ் அவங்க அப்பா கூட சின்ன வயசுல இருந்த நினைவுகள், ஆஹ் அப்பா கூட விளையாண்ட விளையாட்டுகள், அதுக்கப்புறம் எப்பவுமே வந்துட்டு அவங்க அப்பா அவ்வளோ அழகா அவங்களுக்கு, ஆஹ் அவரு அழகா தலை சீவிட்டு ஆஹ் அப்படியே வேலைக்கு போகும்போது அப்படியே கருப்பு சூப்பர் ஸ்டார் மாதிரி இருப்பாராம் அந்த யூனிஃபார்ம்லாம் போட்டு போகும்போது. சோ அது வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் எப்போதுமே அவங்க அப்பா வந்துட்டு மகளை தான் ரொம்ப அழகா இருக்க, ஆஹ் மனைவிக்கு அதனால பொறாம வரும். ஏன்னா மகளை ஆஹ் ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னா மனைவிக்கு நார்மலாவே பொறாம வரும். அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும் போது ஆஹ் இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்களா அவங்க மக. அப்ப ஆஹ் என்ன சமைச்சு முடிச்சுட்டு இன்னும் பாயாசம் வைக்கிற வேலை மட்டும்தான் இருக்கு. அப்ப வச்சுட்டோன்னே ஆஹ் வெயிட் பண்றாங்க, காடி ஹார்ன் சத்தம் கேக்குது. அதாவது அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க ஆஹ் அந்த மக ஓடி போய் அப்பா வந்துட்டீங்களாப்பா அப்படின்னு கேட்டுட்டு ஆஹ் அப்படியே க- காடி கதவு திறந்துட்டு ஆஹ் அப்பா என்னங்க இன்னைக்கு கொஞ்சம் வேற மாதிரி இருக்காரு அப்படின்னு. அப்ப அந்த அண்ணா அந்த ஹஸ்பண்ட் கையில இந்த க- பைய எடுத்துட்டு வெளியே அவங்க அப்பாவோட போட்டோ எடுத்துட்டு ஆஹ் அவங்க அந்த அப்பாக்கு ஆஹ் என்ன படையல் போட்டாங்க. ஆஹ் அந்த அன்னைக்கு அம்மா வந்து, ஆனா அவங்களுக்கு மட்டும் ஒரு முழு நிலா வெளிச்சம் மாதிரி இருந்தது. அதாவது இந்த கதை என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அப்பா இறந்துட்டாரு, இருப்பினும் அவங்க சமைச்சு போடுறாங்க. இது வந்துட்டு ஒரு மகள் அவங்க அப்பா மேல இறந்த பின்னும் காட்டுற பாசத்தை காட்டுது. ஆஹ் அது மட்டும் இல்லாம ஆஹ் என்னது அந்த அப்பாக்கும் மகளுக்கும் உள்ள ஒரு பாச கதையை காட்டுகிறது. அண்ட் then இருக்கும் போது அவங்க வந்துட்டு எந்த போட்டோ எடுத்துக்கிட்டது இல்லை, ஆனா இப்ப இல்லாதப்ப ஒரு அப்பா கூட சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கணுமே அப்படின்னு தோணுது. சோ இருக்கிறப்ப அவங்களோட அருமை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட எல்லாத்தையும் நினைவுகளை கலெக்ட் பண்ணணும், மெமரிஸ் கலெக்ட் பண்ணணும், அதுதான் முக்கியம். ஆஹ் இல்லாதப்ப நம்ம யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுதான் இந்த கதையோட ரிவ்யூ. நன்றி.